வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல மீண்டும் பரப்புரை பிரச்சாரத்தை நம்ம அண்ணன் பக்காவா ஆரம்பிச்சிட்டாரு. வழக்கம் போல போற இடம் வர்ற இடம்லாம் டம்மு டம்முன்னு புடனில அடி வாங்கினாரு. அண்ணன் பேசின பஞ்ச் டைலாக்கு வேற லெவல்ல இருந்துச்சு. அரை மணி நேரம் பேசியிருக்கிறாரு. அப்புறம் அங்கங்கன்னு ஆளுங்க மயங்கி விழுந்து வேற லெவல்ல சம்பவம் ஆயிருக்கு. என்ன நடக்குது தமிழ்நாட்டுல? நாற்பத்தி ஒரு பேருடைய மரணத்திற்கு பிறகு அண்ணாத்த திரும்ப மீண்டு வந்து அவர் சாப்பிடல, அவர் தூங்கல, அவர் மனசுக்கு உடைஞ்சு போயிருந்தாரு, மெலிஞ்சிட்டாரு, தலைய கூட சீவனர்ல முடிய வெட்டல, பார்க்கவே பரிதாபமா இருக்கிறாருன்னு என்னென்ன உருட்டுனாங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு எழுபது நாளைக்கு அப்புறம் அப்படியே நேரா பாண்டிச்சேரியில முடிச்சுட்டு அப்புறம் ட்ரையலை பார்த்துட்டு இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்காரு. ஈரோட்ல நேத்து அவர் பேசியிருக்கிறாரு. பெரிய கூட்டம் வரும்னு நினைச்சாங்க, பெருசா கூட்டம் வரல. கட்டம் கட்டமா ஆயிரம் ஆயிரம் பேரை ஒரு ஒரு கட்டத்துல நிப்பாட்டி அங்க ஒரு பத்து பேர் இருபது பேரை போட்டு எல்லா வேலையும் பார்த்தாங்க. ஆயிரத்தி ஐநூறு காவலர்கள் அங்க வச்சாங்க. எப்படி மரம் இல்லாத ஏரியாவில, கரண்ட் கம்பி இல்லாத ஏரியாவில ஒரு மைதானத்துல வச்சு சந்திப்பு நடந்தது. இது கரெக்ட், இவங்களுக்கெல்லாம் இதான் கரெக்ட். இல்லைன்னா மரத்துல தொங்குவானே, இல்லைன்னா கரண்ட் கம்பியில தொங்குவானே, அதெல்லாம் இல்லாத ஏரியாவா வச்சோம். டக்குன்னு ஒருத்தன் மேல ஏறிட்டான் டவர்ல. அந்த டவர் எதுக்குடானா ஸ்பீக்கர் டவரு, ஸ்பீக்கரை கட்டி இருக்க டவரு. அதுல ஏறி நின்னுட்டு அண்ணனுக்கு முத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். அதை பார்த்தா அண்ணன் கடுப்பாயி காண்டாயிட்டாரு. இறங்குடா, அப்பதான் நான் உனக்கு நான் முத்தம் கொடுப்பேன்னு சொல்ல அவன் இறங்க, அண்ணன் பேச, அண்ணன் முத்தம் கொடுக்க, அவன் முத்தம் கொடுக்க, ஒரே காதல் காட்சியா இருந்துச்சு போங்க. இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் தாண்டி கூட்டம் பெருசா அள்ளுன்னு பார்த்தா நேத்து ஒர்க்கிங் டே, ரெண்டாவது காலையிலே பதினோரு மணிக்கெல்லாம் பேசிட்டாரு. வெட்டியா திரியிற வேலையே இல்லாம திரிற ஒரு ஒரு ரெண்டு ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் மேல வந்து உட்கார்ந்துருப்பாங்க அந்த கூட்டத்துல. பெருசா அந்த அளவுக்குலாம் அல்லல. இன்னொன்னு, இவர் வண்டிக்கு பின்னாடியே ஒரு பெரிய கூட்டம் வந்துச்சு. எனக்கு பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, பாண்டிச்சேரிக்கு பதினோரு மணிக்கு இருக்கணும்னா கரெக்ட் டைம்க்கு அண்ணன் போயிறாரு. ஷூட்டிங்ல பத்து மணிக்கு இருக்கணும்னா கரெக்ட் டைம்க்கு அண்ணன் போயிறாரு. தமிழ்நாட்டுல பரப்புரை பிரச்சாரம் செஞ்சா மட்டும் அண்ணன் சரியான டைமுக்கு வரதில்ல. நேத்தோ அப்படிதான், பதினோரு மணிக்கு இங்க இருக்கணும், பதினொன்னு டு ஒன்னு. ஆனா அண்ணன் பத்தே முக்காலுக்கு தான் அங்க கோவையில இருந்தே கிளம்புறாரு. நானே இது இப்ப தமிழ்நாட்டுல ஒரு பரபரப்பை ஏற்படுத்தணும், அண்ணன் இறங்கிட்டார் வர்றாரு போறாருன்னு சொல்லி மக்களை திரட்டணும். எதுக்கு இந்த சில்லறத்தனம், எதுக்கு இந்த சாதாரண வேலை, விட்டுருங்களே. அதுல அண்ணன் நாம் போட்டு அடிச்ச அடியில முப்பத்தோரு நிமிஷம் பேசிட்டாருங்க. முப்பத்தோரு நிமிஷத்துல முப்பது பஞ்ச் டைலாக்கு, நாலு கதறலு, அஞ்சு ஐடியா, இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பாவமா இருந்துச்சு அண்ணனை பார்த்தா. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணனுக்கு எழுதி கொடுக்குறவன தேடிட்டு இருக்கேன். எழுதி கொடுத்த அண்ணனை வளர்த்து விடுவாங்கன்னு பார்த்தா எழுதி கொடுக்கறவன் ஏதோ நம்ம ஏரியாவில இருக்கிற சிலிப்பர்ஸ் எல்லாம் இருப்பான் போல இருக்கு. அண்ணனை காலி பண்றதுக்காகவே எழுதி கொடுக்குறான். அதுல அண்ணன் வந்து கடுமையா பேசுன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா நேத்து? திமுக தீய சக்தி, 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 திமுக தீய சக்தி. எதுக்குனே இத போய் என்னை மேடையில் நின்று மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கியே?
ஐயா, அது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்கண்ணே. எம்ஜிஆரா இருக்கட்டும், அப்புறம் அந்த கும்பலா இருக்கட்டும், அதிமுக கும்பலா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கிற உடஞ்சு போன அதிமுகவா இருக்கட்டும், திமுகவை அழிச்சிருவோம், திராவிடத்தை வேறு அறுத்துருவோம், நாட்டை நான் எல்லாம் சொன்னவங்க பூரா கல்லறைக்கு போயிட்டான்னா. அதனால மாத்தி ஏதாவது யோசிங்க. திமுக தீய சக்தி, திமுக தீய சக்தின்றதுல எந்த மாற்றம் வராது. நீ யாருன்னு காட்டுறதுலதான் மாற்றம் வரும். அதுக்கு முயற்சி பண்ணுங்கண்ணே. இந்த எழுதி கொடுத்ததை அப்படியே கேட்காம மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்காதீங்க. ஏன்னா ஏதோ ஒரு முட்டா பையன் தான் உங்களுக்கு எழுதி கொடுத்து கோர்த்து விடுறான். அதனால கவனமா இருங்க. அது அண்ணன் இன்னொன்னு சொன்னாரு, ஏய் நான் என்னையா பேசணும், நான் என்ன பேசணும்னு நான் தான் யோசிப்பேன். என்ன நீங்க இதை பேசல, நீங்க இதை பேசலாம்னு நான் என்ன பேசணும் நான் தான் யோசிப்பேன். களத்துல இருக்கிறவங்க தான் பேசுவேன். என்னது களத்துல இருக்கிறவங்க தான் பேசுவீங்களா? ஆமாய்யா, ரெண்டு விஷயத்துல அதை புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, களத்துல அட்ரஸ் இல்லாம போனா அதிமுக, அதுங்க ஓட்டை வாங்குறதுக்கு தான் நான் எம்ஜிஆரையும் அண்ணாவையும் பிடிச்சி தொங்குறேன். அதுலயே இடையில சொல்றாரு, எம்ஜிஆர் அண்ணாவும் இந்த மா நாட்டினுடைய சொத்து, அதை யாரு வேணாலும் எடுத்துக்கலாம், எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க, ஊராஞ்சொத்தை எவன் வேணாலும் எடுத்துக்கலாம், எடுத்துக்கோங்க. சரி, எடுத்து நல்லபடியா பயன்படுத்திக்கிட்டா ரைட்டு தான், இல்லைன்னா இப்படிதான் பஞ்சு டைலாக்ல பஞ்சர் ஆயிருவீங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், எடுக்கட்டும். அண்ணா பெரியார் யாரை வேணாலும் யாரும் எடுத்து தன்னுடைய கொள்கை தலைவனா வச்சுக்கலாம், அதுல எந்த மாற்றமே இல்லை. ஆனா அண்ணா என்ன சொல்றாரு, இங்க அடையாளம் இல்லாம இருக்கிற ஒரு ஆளுக்கு, களத்துல இல்லாத ஒரு ஆளுக்கு நான் ஏங்க பேசணும் அப்படின்றாரு. களத்துல இல்லாத ஒண்ணு அதிமுக, இன்னொன்னு பாஜக. நீங்க என்ன பேச வர்றீங்க, யார சொல்றீங்க? ஒருவேளை பாஜகவை பேச வேண்டிய அவசியம் இல்ல, அவன் தான் பார்லிமெண்ட் தேர்தல் அவனை போட்டு அடிப்போமே, இது சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு அண்ணன் நினைச்சாருன்னா பச்சை குழந்தை கூட சிரிச்சிடும். ஏன் தெரியுங்களா? இந்தியா ஒரு கூட்டாட்சி தத்துவத்துல இறங்கி இறங்கி செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு ஆட்சி முறை. இங்க மாநில அரசும் ஒன்றிய அரசும் சேர்ந்துதான் வேலை நடக்கும். மாநில அரசினுடைய வரித்தொகை தான் ஒன்றிய அரசுவே வழி நடத்தும். ஒன்றிய அரசினுடைய வேறுபாட்டால தான் மிகப்பெரிய சேலஞ்ச் எல்லாம் ஒன்றிய அரசு சந்திக்கும், பணம் கொடுக்கறதுல வைக்கிறதுல. இப்ப நான் சிம்பிளா அண்ணனை பார்த்து கேட்கிறேன், இது சட்டமன்ற எலெக்ஷனு, நான் திமுகவை எதிர்ப்பேன், ஆனா பாஜகவை எதுக்க மாட்டேன்னா பச்சை துரோகம். ஏன் தெரியுங்களா? எங்களுக்கு கல்விக்கு பணம் கொடுக்கல, நாங்க அதை கேட்கிறோம். ஆனா அண்ணன் கேட்கலையே. திருப்பரங்குன்றத்துல முருகனை வச்சு அரசியல் பண்றாங்களே, அதை அண்ணன் கேட்கலையே. சாதி ஆணவ படுகொலைக்கு சிறப்பு சட்டம் வேணும்னு நாங்க கேட்டோமே, அண்ணன் வாய் திறக்கலையே. அந்த படுகொலை கவினுடைய படுகொலையை கூட கேட்கலையே என்னன்னு. நூறு நாள் வேலையை காலி பண்ணிட்டாங்களே, உழைக்கிற விவசாய கூலிகளுக்கு வாழ்வாதாரம் மற்று போச்சே, அதெல்லாம் நாங்க கேட்கிறோம், போராடுறோம், நீங்க கேட்கவே மாட்டீங்களே. தொழிலாளர் சட்டம் நாலு சட்டத்தை உருவாக்கி ஒட்டுமொத்த தொழிலாளர்களையும் பன்னெண்டு மணி நேரம் சுரண்டுற ஒரு அரசியல் நடக்குதே, அதை நாங்க எதிர்த்து போராடிட்டு இருக்கோமே. எஸ்ஐஆர்ன்றது மூலமாக வாக்கு திருட்டு நடந்துட்டு இருக்கே, தமிழ்நாட்டுல ஒரு கோடி வாக்கு போக போதே, அதை நாங்க எடுத்து போராடுறோமே, நீங்க ஏன் பேசல? இவ்வளவு தமிழ்நாட்டுக்கான பிரச்சனையும் நீங்க பேசல. ஆனா உங்களுக்கு ஆசை எங்களா ஆளணும்னு. ஆனா எங்ககிட்ட கேக்குறீங்க, நான் என்ன பேசணும்னு நான் தான் தீர்மானிப்பேன். என்ன பேசணும்னு நீங்க தீர்மானிங்கன்னா, எங்களை ஆளணும்னு நீங்க தீர்மானிக்கிற போது நீங்க எதெல்லாம் பேசலையோ அதை நாங்க கேள்வியா கேட்போம். ஏன்னா அதான அரசியல். தமிழ்நாட்டை ஆளணும்னு நினைக்கிறவங்க தமிழ்நாட்டின் உரிமைகளை பாதுகாக்கணும்னு நினைக்கலன்னா நீங்க அதற்கு தகுதியற்றவர். அதுதானே அரசியல். அதுல நமக்கு முன்னாடி நம்ம தம்பிங்க போஸ்டர் அடிச்சு பொளந்துருக்கானுங்க. ஈரோட்ல போஸ்டர் பலமா போட்டிருக்கான். அதுல ஒரு தம்பி கேட்டிருக்கான், ஈரோடு வரைக்கும் வந்தீங்களே, கரூருக்கு போனீங்களா? நியாயமான கேள்விங்க. உங்க கூட்டத்துக்கு வந்து உங்க மேல அன்பை கொட்டி உங்களை பார்க்கணும், ஒரு முறை பார்க்க மாட்டோமான்னு வந்தவங்க தானே செத்தாங்க அத்தனை பேரும். அவங்க ஒரு முறை போய் வீட்டுல பாக்குறதுல என்ன? ஒரு ரெண்டு நாள் தங்குங்க. சேலத்துல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இல்லையா என்ன? நீங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லே வளர்ந்தவராச்சே, சேலத்துல தங்குங்க, போய் பாருங்க. பாக்கலையே, அப்ப போஸ்டர் அடிச்சு விட்ட தானே செய்வான். ஈரோடு வந்தீங்களே, கரூருக்கு போனீங்களா? ஒரு போஸ்டர். இங்க இருக்கிற கரூருக்கு போகல, ஆடியோ லான்ச்சுக்காக மலேசியா போறீங்களேனே, சரியா? What bro, wrong bro அப்படின்னு அவர். இந்த பக்கம் அண்ணன் செய்யாததும் செஞ்சதும். இதை எப்படி மூணாவது போஸ்ட்னா பிரசன்ட் ஆப்சென்ட். எதெல்லாம் பிரசன்டா இருந்தாரு, எதெல்லாம் ஆப்சென்ட் ஆனாரு, எங்க எல்லாம் காணாம இருந்தாரு, எங்க எல்லாம் போனாரு. பணக்காரன் கல்யாணத்துக்கு போனாரு, ஜனநாயகன் டப்பிங்க்கு போனாரு, ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சிங் போனாரு. இதை இந்த பக்கம் போட்டு இதெல்லாம் பிரசன்ட், அவர் போன இடம். போகவே ஆப்சென்ட் ஆன இடம்லாம் எது? கரூருக்கு போகல, மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுக்கல, தவெக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல கூட கலந்துக்கல. இவர் தான் அண்ணன், தமிழ்நாட்டை புரட்டி போட வந்த காவல் தெய்வம். இதுல சினிமா பஞ்ச் டயலாக் பத்தி ஒண்ணு பேசினாருங்க. அது என்ன பஞ்ச் டைலாக் பேசுறேன் பஞ்ச் டைலாக் பேசுறேன்னே சொல்றீங்க? நான் பேசுவேன், நான் என்ன பேசணும் நான் தான் முடிவு பண்ணுவேன், பஞ்ச் டைலாக் பேசுவேன். எனக்கு பஞ்ச் டைலாக்கா பேசுறதுனால பிள்ளைங்க அரசியலே தெரியாம இருக்காங்கன்னா, ஏற்கனவே அணில்கள் மாதிரி தாவிட்டு இருக்கானுங்க. இப்ப வந்து நீங்க பஞ்ச் டைலாக்கா பேசினா அவன் கரெக்டா பஞ்ச் டைலாக் மட்டும் கை தட்டுறான், பஞ்ச் டைலாக் மட்டும் தான் கை தட்டுறான். ஏன்னா அவன் சினிமா பார்த்து பழகுறவன், அரசியல் அவனுக்கு தெரியாது. சினிமாவில ஒரு பஞ்ச் டைலாக் வந்துருச்சுன்னா ஏன்னு கை தட்டுவான். நாங்க கூட கை தட்டுருக்கோம்ல, சர்க்கார் படத்துல கூட அண்ணன் பேசுவாரு, பிராண்ட உடைக்கிறதுல தாண்டா நான் ஸ்பெஷலிஸ்டே அப்படின்னு முதல்ல நம்மளாம் கை தட்டி இருக்கோமே. பஞ்ச் டைலாக் கை தட்டியே பழகி போச்சு நம்ம பிள்ளைகளுக்கு. நமக்கு நமக்கு திரும்ப திரும்ப பஞ்ச் டைலாக் பேசினா கை தட்டிட்டு ஓடிடுவோம். அரசியல் தெரியாது. அரசியல் தெரியாத தலைமை ஆபத்தானது. ஒரு குழந்தைகிட்ட ஒரு கத்தியை கொடுக்கறத விட ஆபத்தானது. குழந்தை கத்தியை வச்சு அதையும் கிழிச்சுக்கும், எதிராப்பா இருக்கவங்களையும் குத்திரும், பெரிய ஆபத்து. அது போலதான் விஜய் அவர்கள்ட்ட ஆட்சியை கொடுப்பது, அது ரொம்ப பேர் ஆபத்துங்க. அரசியலே தெரியாம எப்படி ஒருத்தர் அரை மணி நேரம் பேசுனாருன்றதை எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. அதுல பஞ்ச் டைலாக்ல தீய சக்தி திமுக, தீய சக்தி திமுக, தீய சக்தி திமுக, தீய சக்தி திமுக அப்படின்னு மனப்பாடம் பண்ணிட்டு இருக்காரு. இது ஒண்ணும் புதுசே கிடையாதே, பல நூற்றாண்டுகளா பேசித்தானே இருக்காங்க. அறுபது வருஷத்துக்கு மேல பலரும் கதர்ன ஒரு இதுதான் தீய சக்தி திமுக. ஆனா அதை தாண்டி அது நிக்குதே, அந்த கட்சி வலுவா இருக்கே, அரசியலா தெளிவா இருக்கே. சும்மா வாயில சொன்னவன் பூரா அடையாளம் இல்லாம போயிட்டானே. திராவிடத்தை வேற இருப்போம், காணாம போயிட்டான். திராவிட கட்சிகளை ஒழிப்போம், காணாம போயிட்டான். என்ன பண்றது? நீங்களும் அப்படி அந்த லிஸ்ட்ல சேர்ந்துடாதீங்க. தெளிவா அரசியல பேசுங்க.
அதுல அண்ணனுக்கு பஞ்ச் டைலாக்ல என்ன கோவம்னா, நான் பேசினா பஞ்ச் டைலாக் நீங்க இது பண்றீங்க, ஆஹ் முதலமைச்சர் பேசலாமா, முதலமைச்சர் பேசுறாரு, எங்க கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டீங்கன்னு பேசுறாரு, அது சினிமா டைலாக் தானே, அது என்ன சிலப்பதிகாரத்துல வந்தா எடுத்தீங்க. இதுல என்னன்னா, வெட்டியா தெண்டமா பஞ்ச் டைலாக் பேசுறதுக்கும் எதிரிகளை பஞ்சர் ஆக்குறதுக்கு பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இங்க முதலமைச்சர் யாரை பார்த்து பேசினாரு? அமித்ஷாவை பார்த்து பேசினாரு. மிஸ்டர் ஷா, நீங்க உங்க படையை திரட்டிட்டு வாங்க, இது தமிழ்நாடு, ஒண்ணும் பண்ண முடியாது, எங்க கேரக்டரையே நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க. இந்த அரசியல் இந்த அரசியலுக்கும் நீங்க அங்க முன்னுக்கிட்டு உருட்டி விட்ட அரசியலுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கானே? என்னன்னே நீங்க ஆ இது அரசியல்னே சொன்னா உங்களுக்கு கோவம் வருதுன்னா அமித்ஷாக்காக உசுர விட்டுருவார் போல இருக்கு நம்ம அண்ணே. அமித்ஷா மேல அத்தனை காதல் நம்ம அண்ணனுக்கு. கவர்மெண்ட் நடத்துறீங்களா கண்காட்சி நடத்துறீங்களா? இங்க வாங்கினே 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 கவர்மெண்ட் நடத்துறீங்களா கண்காட்சி நடத்துறீங்களா கேட்டீங்களே. உங்களை மாதிரி ஆளுங்க தான் நியூஸ் பேப்பரை படிக்க மாட்டீங்களே, நியூஸ் கேட்க மாட்டீங்களே, என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க மாட்டீங்களே, அரசாங்கத்துடைய அறிக்கையை பார்க்க மாட்டீங்களே, ஒன்றிய அரசு குறித்த அறிக்கையோ ஒன்றிய அரசு கொடுத்திருக்கிற புள்ளி விவரங்களையோ நீங்க பாக்குறதே இல்லையேனா, யாரோ நாலு பேர் உட்கார்ந்து உங்களுக்கு நாலு பாயிண்ட் எழுதி கொடுத்தா அதை வந்து வாந்தி எடுத்துட்டு போறீங்க. அப்புறம் உங்களுக்கு கண்காட்சி வச்சாதானே புரியும், அதை பார்த்தாவது நாலு விஷயம் நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்குங்க. கண்காட்சி உங்களை மாதிரி பேப்பர் படிக்காத அரசியல் தெரியாத ஆட்களுக்கு நடத்தப்படுது கண்காட்சி தான். ஆமா பாத்துட்டு போ, தெரிஞ்சுக்கோ. பத்திரிகைக்காரங்க போய் உதயநிதி கிட்ட கேக்குறாங்க, சார் கட்சி நடத்துறீங்களா கண்காட்சி நடத்துறீங்களான்னு கேக்குறாரு சார் அப்படின்னு. சரி, எப்பயாவது போய் விஜய் கிட்ட பேசுனீங்களா அப்படின்னு கேக்குறாரு. இந்த கேள்வி எல்லாம் கேட்டிருக்கீங்களா சார்? அவர் தான் பார்க்கவே முடியல, அவரை முத பேச வைங்க அப்ப தெரிஞ்சிரும் அப்படின்ட்டு போறாரு. உண்மைதானுங்க, பத்திரிகைக்காரர்களை சந்திப்பதற்கே பயந்து ஓடுறாரு நம்ம அண்ணன். பத்திரிகைக்காரங்களை சந்திக்கிறதுக்கு பயப்படுறதுக்கு காரணம் என்ன? ஏன்னா இவருக்கு அரசியல் தெரியாது, என்ன நடந்துட்டு இருக்குன்னு புரியாது. இவர் கோவாவில உட்கார்ந்துருக்காரு, கோவால உட்கார்ந்துருக்காரு. இங்க அவங்களுக்கு மாவட்ட செயலாளர் கூட்டம் நடக்குது. ஒரு தலைமை ஒரு அரசியலை புரட்டி போடணும்னு நினைக்கிறவன், ஒரு மாற்றத்தை செய்யணும்னு நினைக்கிறவன் பம்பரமா சுழலணுங்க தமிழ்நாட்டுக்குள்ள. எங்க பார்த்தாலும் நிக்கணும். வழக்கம் போல சட்ட ஒழுங்கு, பெண்களுக்கு பிரச்சனை, வழக்கம் போல இங்க வாழ முடியாது. குறைஞ்சபட்சம் பேப்பர் எல்லாம் கூட இல்ல, இந்த பாயிண்ட் எழுதி கொடுக்குறான்ல, இந்த பாயிண்ட் எழுதி கொடுக்கும் போது இதுல எவ்வளவு தூரம் உண்மைத்தன்மை இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டு வந்து பேசணும்ல. அப்ப கண்ணை மூடிக்கிட்டு நான் ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணுவேன், உண்மைன்றதை நீ நிலநாட்டிக்கன்னா இது பச்சையா ஆர் எஸ் எஸ் உடைய ப்ரோக்ராம். இது பச்சையா R S S program. R S S பொய்யத்தான் சொல்லும், பொய்களைத்தான் பரப்பும். ஆனா பொய்களை பரப்புனா நாம உண்மைக்காக போராடி போராடி உண்மையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். அந்த வழியைத்தான் அண்ணன் கையில் எடுத்திருக்காரு. இது நாகரிகமான நல்ல வழி இல்லைன்னா கையில இருக்க எடுக்காதீங்க, உண்மையை பேசுங்க, தாராளமா உண்மையை அடிச்சு ஆடுங்க. திமுக ஒன்னும் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு கட்சி இல்லை, நீங்க தாராளமா அடிச்சாடுங்க.
ஆனா பொய்களை அடிக்காதீங்க. இங்க என்ன பண்ணலாம்? இங்கதான் தகவல் அறியும் உரிமை சட்டம் இருக்குல்ல, தகவல் அறியுங்களே. இருபது ரூபா ஒட்டுனீங்கன்னா ஒரு தகவல் ஸ்டாம்ப் ஒட்டி அனுப்பி தகவலை வாங்க, அதை வச்சு அடிச்சு பேசுங்க. இல்லையா அறிக்கையை ஒன்றிய அரசே வெளியிடும். இங்க நடந்த குற்றங்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த குற்றங்களை எல்லாம் அவங்க ரெக்கார்டா பண்ணுவாங்க, ஆய்வு பண்ணி அவங்க ஃபுல்லா ரெக்கார்டா சேர்த்து வச்சிருப்பாங்க. குற்றப்பதிவு ஆவண மையம், என்ன இந்தியாவுல குற்றம் நடந்திருக்கோ அந்த பதிவு செய்து ஆவணப்படுத்துகிற மையம்னே ஒண்ணு இருக்கு. இந்த குற்றப்பதிவு ஆவண மையத்துக்கிட்ட போய் நீங்க கேட்டாலே எல்லாம் கொடுத்துருவோம். அந்த வெப்சைட் போனாலே எல்லாம் கிடைச்சிரும். அப்போ உங்களுக்கு தெரியும், பெண்கள் வாழ தகுதியற்ற மாநிலங்களுடைய முதல் பத்து பட்டியல்ல தமிழ்நாடு இல்லை. அப்ப நீங்க எதை வச்சுட்டு இங்க இவ்வளவு மோசமான பொய்ய சொல்லிட்டு இருக்கீங்க? அர்த்தம் வந்துரும்ல. அடுத்து கல்வி, கல்வி, கல்வியில நம்ம தான் ஃபர்ஸ்ட் இடம். இதுல என்ன புதுசா நீங்க செய்ய போறீங்க? நாங்க கேக்குறதுல நூறு சதவீதம் நியாயம் இருக்கு. வீடு இல்ல அப்படின்னா வாடகைக்கு இல்லாதவங்களை, நாங்களாம் வாடகைக்கு தான் இருக்கிறோம். என்னால வாடகை கொடுக்க முடியும் போது நான் அதை கொடுக்குறேன், சம்பாரிச்சு நான் கொடுக்குறேன். வாடகையே பெரிய அளவுல கொடுக்க முடியாத சாமானிய மக்களை தூக்கி விடுறது தான் குடிசை மாற்று வாரியம். சரியா? கொஞ்சோண்டு நிலம் இருக்கும், அதுல ஒரு வீடு கட்ட காசு இல்லாம அலைவாங்க, உழைக்கிற கூலி தொழிலாளர்களா இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு வீடு கிடைக்குது. நமக்கு குறைஞ்சபட்சம் வாடகை கொடுக்கறதுக்காவது சம்பாதிக்க முடியுது. அதனால நம்ம அந்த இதை அப்ப அதை கடந்து போறோம். நமக்கும் சேர்த்து வீடு கட்டணும்ன்றத அரசு வைக்கும். அதனாலதானே நகர்ப்புற மேம்பாட்டு மையம்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. நமக்கான வீடுகளையும் கட்டி தர சொல்லி கேட்போம், டிமாண்ட் வைப்போம். அடுத்த கட்டம் அதானே. எந்த அரசியலும் தெரியாம நீங்க பாட்டுக்கு இடையில வந்து உளர்னா சரியானா? அதுல அதுல முக்கியமான ஒண்ணு என்ன சொன்னார்னா, மேடையில எங்களுக்கும் அசிங்க அசிங்கமா பேச தெரியும். முதல்ல ஒரு தலைவர் இப்படி பேசுறதை நிறுத்துங்க. தொண்டை அசிங்கமா பேசுனா பொல்லார்னு பல்ல உடைச்சு உட்கார வைக்கணும். அவன் தான் மாற்றத்துக்கான தலைவன். சரிங்களா? உங்க பிள்ளைங்களே அங்க வந்து பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாயிட்டு இருக்கிறாங்க. உங்க தலைமை அலுவலகத்துல வச்சே ஒரு பெண்ணை பாலியல் வல்லுறவு செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கான எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை கூட நீங்க கேட்கல. கண்ணு முன்னாடி மேடையில பரத் அப்படின்னு ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி, சாதி சொல்லி ஒரு பெண்ணை இழிவுபடுத்தி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்காங்க. அதை நீங்க கேட்கல. சாதி சொல்லி சொல்லி மீண்டும் மீண்டும் இங்க வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை நீங்க கேட்கல. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இன்னொன்னு உங்க கட்சியினுடைய தலைமை பொறுப்புல இருக்கிற ஒருத்தர் நாற்பது பெண்களுக்கு அசிங்கமா ஆபாச மெசேஜ் அனுப்புறாரு. உங்க கட்சிக்குள்ளேயே அவ்வளவு பிரச்சனை இருக்குனே, நீங்க கோவால இருந்து வந்து இதை பாருங்க, அங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க. ஏன்னா அரசியல்ல மாற்றம் வேணும்னா தலைமை இங்க இருக்கணும், அதானே மாறும்.